அது ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் மரங்கள் அனைத்தும் சூழ்ந்து கொண்டு பார்ப்பதற்கே இனம் புரியாத சந்தோஷம் கிடைக்கும். இந்த அழகான கிராமத்தில் பெரிய வீடு ஒன்று இருக்கும். அந்த வீடு வேற யாருதும் இல்லை, நம்ம ஆதிராவோட வீடு தான். நம்ம ஆதிராவுக்கும் இந்த வீடும் இந்த ஊரும் அவ்வளோ பிடிக்கும்.
ச்சே, எவ்வளோ மனசு கஷ்டம் இருந்தாலும் இந்த இடத்துல வந்து நின்னா சொர்க்கமா இருக்கு. இந்த வில்லேஜ்லாம் விட்டுட்டு எப்படி தான் சிட்டி சைடில் போயிருக்காங்களோ. அவங்கவுங்களுக்கு எங்கெங்கே விருப்பமோ அங்கங்கே தானே இருக்க முடியும். எனக்கு என் வீடும் இந்த இடமும் தான் ரொம்ப பிடிக்கும்.
இப்படி சந்தோஷமாக இருப்பா நம்ம ஆதிரா.
லலலலா, லலலலலா, லலலலலா.
ஒரு நாள் ஆதிரா அப்பா இளங்கோவும் ஆதிரா அம்மா சாந்தியும் வீட்டில் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்களாம்.
அப்படியா, சரிங்க. என்ன அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஜாலியாக உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க போல. ம், என்ஜாய் என்ஜாய்.
இப்படி ஆதிரா அவங்க அப்பாவையும் அம்மாவையும் வெறுப்பேற்றி வேடிக்கை பார்ப்பா.
எவ்வளோ இருக்கும் உங்கள் பொண்ணுக்கு? கல்யாணம் முடிக்கிற வயசில் அவளை வச்சுக்கிட்டு நம்மளை என்ஜாய் என்ஜாய் சொல்லிட்டு போகிறான். ஏங்க, ஆதிரா ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமாக இருக்கா. ஃபஸ்ட்டு அவளுக்கு ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கட்டி வைக்கிற வழியை பாருங்க.
இப்படின்னு சாந்தி இளங்கோ கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா. அதுக்கு இளங்கோவும்,
நானும் இப்போ அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். நம்ம பண்ணையார் பையன் படிப்பு முடிச்சுட்டு ஊர்ல இருந்து வந்துட்டானாமா, என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வரேன். ஓகேனா நம்ம அடுத்த மாசமே கல்யாணத்தை வச்சுக்கலாம்.
என்ன, நீங்கள் தனியாக போகிறீங்களா? பண்ணையாரு உங்கள் ஃப்ரெண்டு, எப்படி இருந்தாலும் நீங்கள் ஓகே சொல்லிட்டு வந்துடுவீங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா அப்புறம் என் பொண்ணு தானே கஷ்டப்படணும். வேணாம்ப்பா, நானும் உங்கள் கூட வரேன். எப்படிப்பட்ட இடம் மாப்பிள்ளை எப்படின்னு நானும் வந்து பார்க்கணும். நாளைக்கே போகலாம், சரியா?
இப்படின்னு சாந்தி இளங்கோ கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாளாம்.
சொன்னா கேட்கவா போற? சரி, நாளைக்கு கூட வா.
இப்படின்னு இளங்கோ சாந்தியை பார்த்து சொன்னாராம். பொழுதும் விடிஞ்சிருச்சு. இளங்கோவும் சாந்தியும் மாப்பிள்ளை பார்க்க கிளம்பிட்டாங்க.
அம்மாடி ஆதிரா, நானும் போறோம், லஞ்சுக்குள்ள வந்துருவோம். நீ வீடு பார்த்துட்டு பத்திரமா இரு, சரியாம்மா?
ஆ சரிப்பா சரிப்பா. வரும்போது எனக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வாங்க.
இப்படி நம்ம ஆதிரா விளையாட்டுத்தனமாக சொல்லிக்கிட்டு இருந்தாளாம். அதுக்கு அவங்க அம்மா சாந்தி,
ம் வாங்கிட்டு வரேன்டி அம்மா, உட்காந்து சாப்பிட்டுட்டு இரு, சரியா? இரு, ஃபஸ்ட்டு நான் உனக்கு கால் கட்டு போடுறேன். அப்பா பாருங்கப்பா.
சாந்தி, குழந்தை எதுவும் சொல்லாத.
ஆமாங்க, இன்னும் குழந்தை தூக்கி இடுப்பில் வச்சு கொஞ்சுங்க. நீங்கள் இவ்வளோ செல்லம் கொடுக்கறனால தான் அவள் இப்படி இருக்கா.
பேசினா பேசிட்டு தான் இருக்கணும். நாங்க வந்துடுறோம், பத்திரமா இரு என்ன?
ஆ ஆ அதெல்லாம் பத்திரமா இருப்பா. வாங்க போகலாம். வரேன்டி அம்மா.
இப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆதிரா அப்பா அம்மா இளங்கோவும் சாந்தியும் கிளம்பிட்டாங்களாம். ஆனால் வெகுளியாக இருக்க நம்ம ஆதிராக்கு தெரியாது அவங்க அப்பா அம்மாவை பார்க்குற கடைசி நேரம் அதுதான்ட்டு.
பாய்.
ஏங்க, நம்மளுக்கு ஆதிரா ஒரே பொண்ணாச்சே, இவ்வளோ தூரம் தாண்டி அவளை கட்டி கொடுத்துட்டு நம்ம என்னங்க பண்றது?
இப்படின்னு சாந்தி சொன்னாலாம்.
இது என்னடா வம்பா போச்சு? பொண்ணை பெத்த எல்லாரும் பின்ன வாழ அமிச்சுதானே ஆகணும். அதுதானே உலக நியதியும்.
இப்படின்னு நம்ம இளங்கோ சொன்னாராம். அதுக்கு சாந்தி கோச்சிட்டு மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டாலாம்.
மாதிரி பேசுற, அதுக்காக நம்ம என்ன வீட்டோட மாப்பிள்ளையாவா வச்சுக்க முடியும் அவரை?
ஏங்க, இது நல்ல யோசனையா இருக்கே, எனக்கு கூட தோணல, நீங்க சொல்லிட்டீங்களே. எங்க நம்ம கேட்டு பார்க்கலாமாங்க?
இப்படின்னு சாந்தி கேட்டதும் இளங்கோ ரொம்ப டென்ஷன் ஆகி மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு கேட்டாராம்.
சாந்தி, நீ என்ன முட்டாளா? முட் நம்மளை விட பல மடங்கு சொத்துக்கு அதிபதியானவன் அந்த பையன். அவனை வீட்டோட மாப்பிள்ளையா கூப்பிடுற? பைத்தியம், வாயை மூடிட்டு வா.
இப்படின்னு சாந்தி இளங்கோவை திட்டினதும் சாந்தி கோச்சுக்கிட்டு மூட் அவுட்டாக இருந்தாளாம். அப்புறமா இளங்கோ சாந்தியை சமாதானம் பண்ண ட்ரை பண்ணானாம்.
சாந்தி, நீ இன்னும் அதுல இருந்து வெளியே வரவே இல்லையா? யாருக்கு என்ன தலையில எழுதியிருக்கோ அதாம்மா நடக்கும், சரியா? நம்ம என்னனாலும் பாத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வா, போய் பையனை பார்ப்போம். அது வரையும் எதுவும் பேசிக்க வேண்டாமே, சரியா?
இப்படின்னு சாந்தியை சமாதானப்படுத்த நினைக்கும் போது கார் ஓட்டுறதுலேருந்து டைவர்ட் ஆயிட்டானா நம்ம இளங்கோ.
கொஞ்சம் பாரு இங்க.
ஐயோ, எங்க எதுக்கு லாரி வருது? எங்க?
ஆ!
இப்படின்னு லாரியை பார்த்த இளங்கோ ஸ்டேரிங்கை பேலன்ஸ் பண்ணாமல் பயத்தில் கையை எடுத்ததுனால லாரி வந்து மோதிருச்சு. இப்படி ரெண்டு பேரும் கார்லேருந்து தூக்கி விசிறிருச்சு. பாவம் ரெண்டு பேரும் அங்கேயே இறந்துட்டாங்க. பாவம், இந்த விஷயம் தெரியாமல் நம்ம ஆதிரா அப்பா அம்மாக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தா.
போன அவங்கள இன்னும் காணோம். ஆதிரா தனியா இருப்பாளே, பயந்துட மாட்டாளா? யோசிக்கிறது கிடையாது.
இப்படின்னு ஆதிரா யோசிச்சுட்டு இருக்கும் போது அங்கே ஒருத்தர் வந்தார்.
வரட்டும், அவங்கள வச்சுக்கிறேன்.
ஏமா, இது இளங்கோ வீடு தானே? ஏமா பொண்ணே, இது இளங்கோ வீடு தானே? இப்படி அவங்க கேட்டதுக்கு ஆதிரா எழுந்து வந்து பதில் சொன்னான்.
ஆமா, இது இளங்கோ வீடுதான். நீங்க யாரு?
நீ யாருமா?
நான் ஆதிரா, இளங்கோ பொண்ணு. நீங்க?
இப்படின்னு ஆதிரா அவங்களுக்கு பதில் சொன்னான். வச்சிருடா, உங்க அப்பா அம்மாவும் கார்ல போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி அந்த இடத்துல ரெண்டு பேரும் இறந்துட்டாங்கம்மா. உடனே ஆதிரா ரொம்ப ஷாக் ஆயிட்டா. ஆனா அதை அவளால நம்ப முடியல.
நீங்க என்ன பேசுறீங்கன்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா? நீங்க எங்க அப்பா அம்மாவை பார்த்துருக்க மாட்டீங்க, வேற யாரையோ பார்த்துட்டு சொல்றீங்க. போங்க நீங்க இங்க இருந்து.
இப்படின்னு ஆதிரா அவங்கள திட்டிட்டு பயத்துல அப்படியே வந்துட்டா. உன் கஷ்டம் புரியுதுமா எனக்கு, ஆனா ஏத்துக்கவே முடியலனாலும் அதுதான் நிஜம். இளங்கவும் சாந்தியும் உங்க அம்மா அப்பா தானே, அவங்க தாம்மா இறந்துட்டாங்க. என்னை மன்னிச்சிரு, நான் கிளம்புறேன்.
இல்ல, இது நடந்திருக்காது. எங்க அப்பா அம்மா யாருக்கும் எந்த துரோகமும் பண்ண மாட்டாங்க. இது நடக்காது, இது நடந்தே இருக்காது. அப்பா.
இப்படின்னு ஆதிரா தனி மரமா நின்று அழுதுகிட்டு இருந்தாளாம். பாவம், ஆனா அவளுக்கு ஆறுதல் சொல்லக்கூட ஆள் இல்லை.
இப்படியே கொஞ்ச நாள் போச்சான். ஆனால் ஆதிராவுக்கு இன்னும் பெரிய இடி தலையில் வந்து விழுந்துச்சு.
அம்மா ஆதிரா, இந்த மாதிரி நேரத்தில் நான் இதை சொல்லக்கூடாது தான். ஆனால் எனக்கு வேற வழி இல்லை. அப்பா என்கிட்ட கொஞ்சம் நிறைய கடன் வாங்கியிருக்கிறதுனால இந்த வீடு என் பேரில் நான் மாற்றிக்கிட்டேம்மா. இனிமே இந்த வீட்டுக்கு உனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை.
இப்படி திடீர்னு என்ன போக சொன்னா நான் எங்கே போகிறது அங்கிள்?
உன் சொந்தக்காரங்க யார் வீட்லயாவது போய் தங்கிக்கோமா.
இப்படின்னு சொல்லிட்டு வீடு ஜப்தி பண்ணவர் அங்கேருந்து கிளம்பிட்டார். அதுக்கப்புறம் ஆதிராவோட சித்தப்பாவும் சித்தியும் அங்கே வந்து நின்று ஆதிரா கிட்ட இப்படி சொன்னாங்க.
உன்னையே பார்த்துக்கிட்டு இருந்தா வீட்டில் எங்கள் பசங்க இருக்காங்கல்ல, அவங்கள எப்போ நான் பார்த்துக்கிறது? சரியா, நான் போயிட்டு வரேம்மா, பார்த்துக்கோ பத்திரமா.
அதுக்கு அவங்க கிட்ட ஆதிரா இப்படி சொன்னான்.
அப்பா ரொம்ப கடன் வாங்கியிருக்காருன்னு வீட்டை ஜப்தி பண்ணிக்கிட்டாங்க சித்தி. இப்போ நான் எங்கே போவேன்? நீங்கள் தான் சித்தி என்னை கூட்டிகிட்டு போகணும்.
ஆதிரா இப்படி அவங்க சித்தி கிட்ட கேட்டாலாம். அதுக்கு அவங்க சித்தி
என்ன இது, சாவுக்கு வந்தது ஒரு குத்தமா? கடைசியா இவ நம்ம தலையில வந்து விழுந்துருவா போல இருக்கே.
அதுக்கு அவங்க சித்தி அவங்க வீட்டுக்கார்கிட்ட, என்னங்க இது, இவ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா, பார்த்துட்டு சும்மா இருக்கீங்க அப்படின்னு சொன்னாலாம். அதுக்கு அவங்க வீட்டுக்காரோ
அப்பா அம்மா ரெண்டு பேரையும் இழந்து அவ எப்படி தனியா இருப்பா? நம்ம வீட்டுக்கு கூட்டு போயிடலாம். நம்ம சாப்பிட்றதுல ஒரு பிடி சோறு கொடுத்தா என்ன குறைஞ்சா போப் போறோம்? என்ன சொல்ற?
உங்க வாயை மூடுறீங்களா? எல்லாம் எனக்கு தெரியும், வாயை மூடிட்டு இருங்க. ஃபுல்லா உங்க அப்பங்காரன் கடனாக்கி வச்சிருக்கான். இப்போ இவளை கூட்டு போய் அந்த கடன் நம்ம தலையில விழுவுறதுக்கா? அது மட்டும் இல்லாம இவ பொம்பளை பொண்ணு வேற, நல்லா படிச்சு வேற இருக்கா. இப்போ இவள் கல்யாணம் காட்சினா யாரு செலவேத்துக்கிறது? நீங்களா? உங்க வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்க. நான் சொல்றதுக்கு தலையடிட்டு பின்னாடியே வாங்க.
அப்படின்னு அவங்க சித்தி சொல்லிட்டு ஆதிரா கிட்ட ரொம்ப நல்லவ மாதிரி வந்து நடிச்சா.
எனக்கும் ஆசைதான்டா உன்னை கூட்டிட்டு போய் வச்சு பார்த்துக்கணுன்ட்டு. ஆனால் என் விதி, என்னால் பார்த்துக்க முடியாத நிலமை. நீ நல்லா வாழ்ந்த பொண்ணா, எங்கள் வீடு ரொம்ப சின்னதுமா, உன்னை கூட்டு போக முடியாதுடா தங்கம். அடிக்கடி சித்தி வந்து உன்னை பார்த்துக்கிறேன், சரியா?
இப்படின்னு சொல்லி ஆதிராவை எப்படியாவது கலட்டி விடணும்னு முடிவு பண்ணிட்டா.
எனக்கு வாழ்ந்த வீடு பெரிய வீடு எதுவுமே தேவையில்ல. எனக்கு தங்க ஒரு இடம் இருந்தால் போதும், கொஞ்சோண்டு சாப்பாடு போதும் சித்தி. ப்ளீஸ் என்னை வேணான்னு சொல்லாதீங்க, கூட்டு போங்க.
இப்படின்னு ஆதிரா ரொம்ப கெஞ்சியும் அந்த திமிரு பிடிச்ச சித்திக்கு மனசு இறங்கவே இல்லையாம்.
ஐயோ என்ன இது, உங்கள் அண்ணன் பொண்ணு தம் புடிவாதமாக வந்தே தீருவேன் நிற்கிறா. ம் சரி இருங்க, நீ எங்கள் கூட வந்துரு. ஆனால் எனக்கு ஒரு டூ டேஸ் டைம் கொடு, நான் போய் வீடு கொஞ்சம் பெரிய வீடாக பார்த்துட்டு உன்னை நான் கூட்டிகிட்டு போகிறேன், சரியாடா தங்கம்? அது சித்தி, அது வந்து நான் ரெண்டு நாள். சரி நான் வரேன்டா. என்ன நின்றுட்டு இருக்கீங்க? டக்குன்னு கிளம்பி வாங்க.
இப்படின்னு சொல்லி அங்கேருந்து எஸ்கேப் ஆயிட்டாளாம் அந்த திமிரு பிடிச்ச சித்தி.
பத்திரமா பாத்துக்கோ. நான் உனக்கு எதுவும் செய்ய முடியாத நிலைமையில இருக்கேன். என்னை மன்னிச்சிருமா.
இப்படின்னு சொல்லி அவங்க சித்தப்பாவும் அங்கேருந்து கிளம்பிட்டாராம். ஆ இதுக்கப்புறம் ஆதிராவுக்கு என்ன பண்ணுறது, எங்கே போகிறதுன்னு எதுவுமே தெரியலையாம். அவளுக்கு பிடிச்ச அந்த வீட்டை விட்டு ஆதிரா போயிட்டா.
அம்மா தாயே, பசிக்குதுமா, சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆகுதுமா.
ஆ
ஆதிராவுக்கு ரொம்ப பசி தாங்க முடியாமல் ஒரு கோவில் வாசல் கிட்ட வந்தாளாம்.
ரொம்ப பசிக்குதே, யார்கிட்ட கேட்குறது? ஆ இவங்ககிட்ட கேட்டு பார்க்கலாம். அண்ணா அண்ணா.
தர்ம தேவதை, உன்னை பார்த்தா ரொம்ப பணக்கார வீட்டு பிள்ளை மாதிரி இருக்கு. ஏதாவது காசு போடுமா, அப்படி இல்லைன்னா ஒரு வேளை சாப்பாடு ஏதாவது வாங்கி கொடுமா ப்ளீஸ்மா.
இப்படின்னு அந்த பிச்சைக்காரன் ஆதிராவை பார்த்து கேட்டானாம். ஆனால் ஆதிராவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்கக்கிட்டே கேட்டாளாம்.
ஐயோ, நான் பணக்கார வீட்டு பொண்ணெல்லாம் இல்லைங்க, நானும் உங்களை மாதிரி தான். ரொம்ப பசிக்குது, ஏதாவது இருந்தால் கொடுக்க முடியுமா?
என்ன திமிரு இருக்குண்டி உனக்கு, என்னையே டபாய்க்கிறியா நீ? ஆ?
ஐயோ என்னண்ணா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணா, நான் பெரிய பணக்காரி தான்.
இப்படின்னு ஆதிரா அந்த பிச்சைக்காரங்கிட்ட எல்லாத்தையும் எடுத்து சொன்னாலாம்.
அப்பா அம்மா ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் சொத்தெல்லாம் பிடுங்கிட்டாங்க. என் சொந்தக்காரவங்களும் சேர்த்துக்கல, வீட்டை விட்டு வெளியே அமுச்சு விட்டாங்க. என்னால் பசி தாங்க முடியல, அதனால தான் நான் கேட்டேன், தப்பாக நினச்சிக்காதீங்க.
ஐயோ பாவமே, உனக்குள்ள இவ்வளோ பெரிய சோகமாம்மா. சரி வா, என் பக்கத்தில் வந்து குந்து, யாராவது ஏதாவது கொடுப்பாங்க, சேர்ந்து சாப்பிடலாம் என்ன?
ஆ சரிண்ணா சரிண்ணா.
அம்மா தாயே.
இப்படின்னு ஆதிரா அந்த பிச்சைக்காரன் பக்கத்தில் பாவம் சாப்பாட்டுக்காக உக்காந்தாளாம். அப்போதான் ஒரு எதிர்பாராத திருப்பம் நடந்ததாம்.
ஐயோ அர்ஜுன் வரானே, என்ன பண்ணுறது? நம்மளை இந்த நிலைமையில பார்த்தா அவ்வளோதான், நம்ம முகத்தை மூடிப்போம். ஐயோ கடவுளே, பாத்திரக்கூடாதுப்பா.
அர்ஜுன் இது ஆதிரா ஃப்ரெண்டு. ஸ்கூலு காலேஜ் எல்லாம் ஒன்றா படித்தவங்க, ஒன்றா சுற்றுறவங்க, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு.
யார் இது? நம்ம ஆதிரா மாதிரி இருக்கு. சே சே, ஆதிரெல்லாம் இருக்காது. அவளுக்கு என்ன தலையில தாங்கி உட்காரணுன்ட்டு. அவ எவ்வளோ பெரிய கோடீஸ்வரி. சரி, நம்ம உள்ள போய் சாமி பார்த்துட்டு வரலாம்.
போயிட்டானா இல்லையான்னு தெரியலையே.
ஐயா
இப்படின்னு அர்ஜுன் உள்ளே போய் சாமி கும்பிட்டு வெளியவே வந்துட்டான். ஆனாலும் அவனுக்கு ஒரு டவுட், இது ஆதிரா தானோ.
நீங்க பாட்டு கோயிலுக்கு வந்துட்டு போனா எப்படியா? எங்களை மாதிரி ஆளுங்களை கவனிச்சாதானையா? ஏதாவது இருந்தா போடுங்கய்யா.
இந்தாப்பா. இல்ல, இது ஆதிராவே தான். ஆதிரா?
உனக்கு தெரிஞ்சு பொண்ணாயா இது? பாவையா இந்த பொண்ணு. அவங்க அப்பா அம்மா ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்களாம். சொந்தக்காரங்களாம் சொத்தை பிடிங்கிட்டு வீட்டை விட்டு துரத்தி விட்டாங்களாம். இப்போ பசிக்குதுன்னு என் பக்கத்துல வந்து உக்காந்துருக்கு.
அப்ப ஆதிராவே தான் இது. ஆதிரா, நான் அர்ஜுன் வந்திருக்கேன், திரும்பி பாரு ஆதிரா.
அர்ஜுன்.
இப்படின்னு ஆதிரா அர்ஜுனும் ஒன்றா மீட் பண்ணி ஆதிரா அவளுக்கு நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் சொன்னான்.
அர்ஜுன், என்ன மாதிரி யாருக்குமே நடக்கக்கூடாது.
ஏன் ஆதிரா, உனக்கு இந்த அர்ஜுன் ஞாபகம் இல்லையா? நீ ஏன் என்னை தேடி வரல?
அது இல்லை அர்ஜுன், என்னால் யாருக்கும் எந்த கஷ்டமும் வேணாம். அப்பா கூட பிறந்த சித்தப்பாவே என்ன நோவு சொல்லிட்டாங்க. நீங்களாம் எப்படி?
அவங்களா சொந்தக்காரங்க ஆதிரா, நான் உன் நண்பன் இல்லையா?
படு சூப்பரா சொன்னப்பா நீ.
<laughs> சரி ஆதிரா, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும்.
என்ன அர்ஜுன், என்கிட்ட தரதுக்கு எதுவுமே இல்லையே, என்ன கேட்க போற?
அப்படி வா, நம்ம தனியா போய் பேசலாம்.
ஓ, நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன் போல, சாரிப்பா, போய் தனியாக பேசிட்டு வாங்கப்பா.
சொல்லு அர்ஜுன், என்ன பேசணும்?
ஆதிரா, உனக்கு என்ன பிடிக்குமா?
இப்படின்னு அர்ஜுன் மனசுல இருந்த காதலை ஆதிரா கிட்ட சொல்ல ஆரம்பிச்சான்.
என்னடா பேசுகிற? நீ என் க்ளோஸ் ஃப்ரெண்டாச்சே, உன்னை பிடிக்காம இருக்குமா? நீனா எனக்கு ரொம்ப இஷ்டம்டா. என்ன சொல்லு?
இந்த ஒரு வார்த்தை போதும் ஆதிரா, நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா?
ஆதிராவுக்கு அப்படியே ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. ஆனா அதுக்கு என்ன பதில் சொல்லன்னு தெரியாம ஆதிரா தவிச்சுக்கிட்டு இருந்தா.
என்ன அர்ஜுன், நிஜமாக தான் சொல்கிறியா? இப்போ நான் எந்த நிலமையில இருக்கேன் பார்த்தல்ல, இப்போ போய் என்ன இந்த வார்த்தை கேட்கலாமா நீ?
இல்லை ஆதிரா, ஃபர்ஸ்ட் நான் உன் ஸ்டேட்டஸில் இல்லை, உனக்கு ஒரு ஃப்ரெண்டாக தான் கண்ணுக்கு தெரிஞ்சேன். ஆனால் உன்னை பார்த்ததுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஆனால் இப்போ உன்னை நான் மகாராணி மாதிரி பார்த்துப்பேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. உனக்கு இஷ்டம்னா இப்போவே நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், என்ன சொல்ற?
இப்படி சொன்னதும் ஆதிராவுக்கும் அவனை ரொம்ப பிடிச்சி போச்சு. அவ உடனே சரின்னு சொல்லிட்டா.
சரி அர்ஜுன், எனக்கும் உன்னை ரொம்ப பிடிக்கும், நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனால் உங்கள் அப்பா அம்மா எப்படி ஓகே சொல்லுவாங்க நீ நினைக்கிற?
பார்த்துக்கிறேன், என் கூட வா.
இப்படின்னு அர்ஜுன் ஆதிராவை தான் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தான். அவங்க அம்மா அப்பாட்ட பேசியும் சம்மதம் வாங்கிட்டான்.
ஆதிரா, உனக்கு நடந்தது ரொம்ப பெரிய கொடுமை தான். நாங்கள் ஆறுதல் சொன்னால் மட்டும் அந்த கவலை உனக்கு மறக்க போகிறதில்ல. ஆனால் ஒரு அம்மாவா நான் உன்னை நல்லா பார்த்துப்பேம்மா. என்னை நம்பு. நீ எனக்கு மருமகளாக வரதுக்கு பரிபூரண சம்மதம் எனக்கு. பணம் என்னம்மா பணம், சொத்து என்ன சொத்து? உன்னை எனக்கு சின்ன வயசுலேருந்து தெரியும். உன் குணம் அந்த மாதிரி ஒரு குணம். இந்த பொண்ணு தான் எனக்கு மருமகளாக வேணும்ன்ட்டு நான் எத்தனையோ வாட்டி அர்ஜுன் கிட்ட சொல்லியிருக்கேன். அது தெரியுமா உனக்கு?
எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை ஆதிரா. நீ உன் மனசு கொணாமல் இங்கே நீ சந்தோஷமா இருக்கலாம். ஒரு நல்ல நாளாக பார்த்து உங்களுக்கு நாங்கள் கல்யாணம் பண்ணி வச்சிடுறோம், சரியா?
அர்ஜுன் அம்மா அப்பா இப்படி சொன்னதும் ஆதிராவுக்கு ஒன்றும் புரியாம பட்டுன்னு காலில் வந்து விழுந்துட்டா.
அத்தை மாமா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. உங்கள் ஆசீர்வாதம் இருந்தால் தான் நான் நல்லா இருப்பேன். என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஐயோ, ஏம்மா காலெல்லாம் விழுந்துக்கிட்டு? பதினாறு பெற்று பெருவாழும் வாழணும். எந்திரி தங்கம்.
நீ நல்லா இருப்படா, எழுந்திரி.
இப்படின்னு ஆதிராவுக்கு அர்ஜுனோட அம்மா அப்பா ஆசீர்வாதம் பண்ணி ஒரு நல்ல நாளாக பார்த்து ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இவங்க ரெண்டு பேர் லைஃபும் ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.